டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மாலை ஐந்து மணி பதினாலு நிமிஷத்திலிருந்து ஐந்து மணி முப்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரமா நமக்கு வந்து சொல்லப்படுது. இந்த இடைப்பட்ட இருபத்தி நாலு நிமிஷங்கள் தான் இறைவனிக்கிட்ட நாம பிரார்த்தனை வந்து வைக்க போறோம். இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு சொந்தமான கடவுள் கிருஷ்ண பரமாத்மா. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது அமோக வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நட்சத்திரத்துல ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள் அப்படின்னு எதையுமே நாம வந்து பார்க்க வேணாம். அபிஜித் நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்துல நல்ல விஷயங்களை நாம கண்ணை மூடிக்கிட்டு வந்து செய்யலாம். இவ்வளவு அற்புதம் வாய்ந்த இந்த நேரத்தை நாம தவற விடவே கூடாது. அதுவும் இந்த கடைசி மாதத்துல இந்த அபிஜித் நட்சத்திரம் வியாழக்கிழமையில வந்திருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து சிறப்பா குபேர நேரத்துல வந்திருக்கு. வியாழக்கிழமையில் வந்து குபேர நேரம் அப்படின்றது மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் குபேர நேரம். அதனால இந்த மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த